திருமணம் ஆன தம்பதிகள் கூட இந்த திருமண மேடையிலேயே விசில் அடித்து வந்து கொண்டாடுற மனநிலை தான் இருக்கு. அந்த அளவுக்கு மக்களோட ஆதரவு தலைவர் அவர்களுக்கு இருக்கு. எப்ப சின்னம் வரும், பொது சின்னம் வரும், எப்ப நாங்க போற இடத்துல அதான் கேட்டாங்க, எப்ப சார் எப்ப சார் சின்னம் வரும், நாங்க வந்து ஆர்வமா இருக்கோம் அப்படிங்கிறது. இந்த பொது சின்னம் விசில் கிடைத்தது ரொம்பவே மகிழ்ச்சி. இன்னைக்கு திருச்செங்கோடு முழுவதும் இங்க இங்க திருச்செங்கோடு நகரம் மற்றும் அனைத்து ஒன்றியம் பேரூர்ல வந்து ஒரு எங்க விசில் சின்னத்தை மக்களிடம் கொடுத்து எங்களோட எங்களோட அன்பையும் மக்களுடைய மக்களுடைய ஆதரவையும் பெறுவதற்கு அனைத்து தொண்டர்களும் இன்று வந்து முழு முழு ஒரு முழு உத்வேகத்துடன் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. நாளைக்கு ஒரு மாபெரும் உறுப்பினர் சேர்க்கை முகாம் பிளான் பண்றோம். ஒரு கியூஆர் கோடு ஃபெசிலிட்டி வச்சு எல்லாரும் வந்து திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதியில உறுப்பினர் சேர்க்கையை இன்னும் மேலும் பலப்படுத்துவதற்கு ஒரு உறுப்பினர் மாபெரும் உறுப்பினர் சேர்க்கை முகாம் நாளை நடைபெற இருக்கிறது.
திமுக அதிமுக கூட்டணி ஓரளவுக்கு ஃபைனலைஸ் வந்துருச்சு. இதுக்கு மேல தவெக கூட்டணிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிற கட்சிகளும் ஒண்ணுமே இல்லை. ஓபிஎஸும் தேமுதிக வந்து இருக்கு, அவங்க வர வாய்ப்பு இருக்கா? கூட்டணி உங்களுக்கு உண்டா இல்லை?
தலைவர் தமிழக வெற்றி கழகம் வந்து மக்களுடன் கூட்டணி சேர்த்து தேர்தலை சந்திக்கும் போது நீங்க பாருங்க எப்படி தமிழக வெற்றி கழகம் அமோக வெற்றி பெறு பெறுகிறது என்பதை நீங்கள் பார்க்கத்தான் போவீங்க.